அப்போ வந்து நம்ம கேட்ட மாதிரி அந்த உயிரெழுத்தும் இல்லை, அது மெய்யெழுத்தும் இல்லை, அது ஆயுத எழுத்து.
ஆயுத எழுத்து அல்ல, தனி எழுத்து.
அக்குதல், அக்குதல் சார்.
ஆமாம், ஆமாம்.
ஓகே.
அஃகாமை, அஃகுதல்னா குறையுதல்னு அர்த்தம்.
ஆமாம். ஆ ஆ
அஃகாமை குறையாம இருக்கிறது. எது குறையாம இருக்கிறது? செல்வத்திற்கு நாம் பெற்றிருக்கின்ற செல்வம் குறையாம இருக்கணும்னு சொன்னா யாது எனின் அதுக்கு வழி என்னன்னு கேட்டா, நாம் பெற்றிருக்கின்ற செல்வம் குறையாம இருக்கணும் அப்படின்றதுக்கு ஒரு வழி கேட்டேன்னு சொன்னீங்கன்னா, பிறன் கைப்பொருள் வெஃகாமை வேண்டும்.
ம் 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 ம்
பிறன் கைப்பொருள் மற்றவனுக்கு உரிமையான பொருளை வெஃகுதல், தான் விரும்புதல், வெஃகாமை விரும்பாமை வேண்டும்.
ம் ம் ம்.
நாம அதை விரும்பக்கூடாது. அடுத்தவனுடைய பொருளை நாம விரும்பினா நம்முடைய பொருளும் காணாம போகும். இப்போ அதை அஃகாமை குறையாமை, வெஃகாமைனா விரும்பாமை.
அப்போ நம்ம அக்குது அந்த ஆயுத எழுத்துக்கு அதை வச்சு திருக்குறள்ல நிறைய குறள் இருக்குது.
ஒரு அதிகாரம் வெஃகாமைன்னு ஒரு அதிகாரம் கொடுத்து, அதில் வெஃகாமை, வெஃகாமைனா விரும்பக்கூடாது அப்படின்றது ஒரு அதிகாரம் கொடுத்து, அதில் 10 திருக்குறளில் நிறைய வெஃகாமை.
வெஃகாமைன்னு அதிகாரம். ஆ. அப்போ இது வந்து உயிரெழுத்தும் இல்லை, மெய்யெழுத்தும் இல்லை. நீங்க சொன்னது அடங்காது.
இல்லை, அது அதான் தனி நிலைன்னே பேருன்னு சொன்னேன்ல, அது தனி எழுத்து.
தனி நிலை அது. அது 247வது எழுத்து.
அப்படியெல்லாம் கணக்கு பண்ணக்கூடாது.
அப்படி இல்லை,
ஆமாம், அது ஒரு தனி எழுத்து.
தனி எழுத்து.
மொத்தம் இதுக்கு 200 வரிசை வச்சுக்க வேண்டியது இருக்கு.
சரி,
அது முதல் எழுத்துலையும் சேராது, சார்பு எழுத்துலையும் சேராது. போல் அது ஒரு தனி எழுத்து, அதுக்கு தனி நிலைன்னே பேர்.
தனி எழுத்து. அது என்ன எழுத்து பேர் சார்?
இது ஆயுத எழுத்து.
ஆயுத எழுத்து.